Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம பண்டிகை காலங்களில் செய்கிற நல்ல ஒரு மொறுமொறுவான ஸ்வீட் ரெசிபி somas எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது உள்ள நல்லா ஸ்டஃபிங்கோட வெளியே நல்லா மொறுமொறுவாக ரொம்ப சுவையாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்நாக் ரெசிபியும் கூட. இதை நம்ம செஞ்சு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாள் வரைக்கும் நமத்து போகாமல் இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 கிலோ அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. கப் அளவில் சொல்லணும்னா இது 4 கப் அளவு மைதா இருக்கும். somas நல்லா மொறுமொறுன்னு வர்றதுக்காக இது கூட 3/4 கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மாவு கூட நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 3/4 கப் பட்டரை சேர்த்துக்கோங்க. பட்டரை உருக்கிட்டு தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் சரியான அளவு இருக்கும். இல்லைன்னா பட்டரோட அளவு அதிகமாயிடும். நீங்கள் பட்டருக்கு பதிலாக எண்ணெய் இல்லை நெய் சேர்த்து கூட பண்ணலாம். பட்டர் சேர்த்து பண்ணுறப்ப ரொம்பவே கிறிஸ்பியாக வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பட்டரை மாவோட எல்லா சைட்லையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மாவுலையும் பட்டர் ஒன்று சேர கலந்து வரணும். அப்போ தான் எல்லா சோமாஸும் ஒரே மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், நமத்து போகாமல். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம கையில் எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சோம்னா இது ஒரு ஷேப்பில் வரணும். அப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரேடியாக தண்ணி சேர்த்துடாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சரியான பதத்தில் மாவு பிசைய முடியும். இதில் நம்ம ரவை சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப அழுத்தம் கொடுத்து கை வலிக்க அதிக நேரம் பிசையணும்னு அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் கொடுத்துடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு செஞ்சோம்னா தான் நல்ல மொறுமொறுவான somas கிடைக்கும். அடுத்ததாக ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முழு தேங்காயை சேர்த்துருக்கேன். நீங்கள் கப் அளவில் 3 கப்லேருந்து 4 கப் வரைக்கும் எடுத்துக்கலாம். தேங்காவை நல்லா வறுத்துக்கோங்க.
இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்கிறப்ப ஸ்டஃபிங் நல்லா வாசனையாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லையும் லோ ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு தேங்காயோட கலரை மாறாமல் வறுத்துக்கோங்க. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக தான் தேங்காயை நல்லா ட்ரை பண்ணிட்டு செய்கிறோம். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஈரமாக இருக்கிற தேங்காய் நல்லா ட்ரை ஆகி உதிரி உதிரியாக வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல். நீங்கள் இதுக்கு பதிலாக ட்ரை கோகோனட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை கோகோனட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வறுக்க வேணாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காயோட ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆகியிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இது முழுமையாக ஹீட் போகட்டும். அதுக்குள்ளே ஒரு ஜாரில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4-5 ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொரகொரப்பாக பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. ரவை பதத்தில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காய் கூட சேர்த்துக்கணும். அதுக்கு தேங்காய் நல்லா ஆறி இருக்கணும். தேங்காய் ஆறுனதுக்கு அப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு சேர்த்துக்கோங்க. இது மீடியமான ஸ்வீட்டில் அளவு சரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சர்க்கரையோட அளவை குறைவாகவோ இல்லை கூடுதலாகவோ எடுத்துக்கலாம். சர்க்கரையை நீங்கள் அரைச்சிட்டு பொடி பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம இதை பொரிக்கிறப்ப அது தானாகவே மெல்ட் ஆகிடும். தேங்காய் முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் சர்க்கரையை சேர்த்துக்கணும். இல்லைன்னா சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிடும். சர்க்கரை கரைஞ்சிருச்சுன்னா ஸ்டஃபிங் உதிரியாக இருக்காது. அதனால் தேங்காய் ஆறுனதுக்கு அப்புறமா தான் சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். ஸ்டஃபிங் நல்லா வாசனையாக சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. மாவை நம்ம ஊற வச்சதுனால பிசைஞ்சு வச்ச பதத்தை விட இப்போ நல்லா சாஃப்ட் ஆயிருக்கு. இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸில் மாவை உருட்டி எடுக்காமல் சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். மாவுலேருந்து தேவையான அளவு உருண்டை எடுத்துட்டு மீத மாவை க்ளோஸ் பண்ணியே வச்சுக்கோங்க. இப்போ மாவு திரட்டுறதுக்கு கொஞ்சமாக வரமாவை தூவிட்டு, அதாவது மைதா மாவை தூவிட்டு, நார்மலாக நம்ம சப்பாத்தி பூரிக்கு மாவு திரட்டுவோம்ல, அது போல் திரட்டிக்கணும். ரொம்ப மொத்தமாக திரட்டாதீங்க, நல்லா மெல்லிசான லேயரில் திரட்டிக்கணும்.
அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப மொத்தமாக திரட்டினா 2-3 நாள்லேயே அது நமத்து போன மாதிரி ஆகிடும். எந்த அளவுக்கு நம்ம மெல்லிசாக திரட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சோமாஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்னைக்கு அச்சு எதுவும் யூஸ் பண்ணாமல் கையிலேயே தான் சோமாஸ் செஞ்சுருக்கேன். இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவு ஸ்டஃபிங்கை வச்சிடுங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நிரம்ப ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். இப்போ இந்த சோமாஸ் ஷேப் செய்கிறதுக்கு இதை மடித்து ஒட்டணும். அதுக்கு இந்த ஓரங்களில் இந்த மாதிரி தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. தண்ணி அப்ளை பண்ணால் தான் இதை நம்ம மடிக்கிறப்ப இது ஒன்றா ஒட்டி வரும். அப்போ தான் நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். இப்போ இது மாதிரி ஒரு சைடு ஓரத்தை இன்னொரு சைடில் மடித்து டைட்டாக அழுத்திக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எங்கேயும் கேப் இல்லாத மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஷேப் கிடச்சிருக்குன்னு. இந்த ஷேப் செய்கிறதுக்கு நம்ம கையில் எந்த எண்ணெயும் நெய்யும் அப்ளை பண்ண வேணாம். இதை அச்சு எதுவும் யூஸ் பண்ணாமல் செய்கிறதுனால ஓரத்தில் கூட நல்லா பூரி மாதிரி உப்பி வரும், முறுமுறுப்பாக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டுறப்ப ரொம்ப ஒட்டினா இன்னும் கொஞ்சம் வரமாவை தூவிக்கோங்க. அப்போ ஈஸியாக வரும் திரட்டுறதுக்கு. உங்ககிட்ட அச்சு இருந்தால் நீங்கள் அச்சுலையும் செய்யலாம். அச்சில் செய்கிறதா இருந்தால் கொஞ்சமாக அந்த அச்சில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு செஞ்சுக்கோங்க. அப்போ சூப்பராக எடுக்க வரும். இந்த மாதிரி திரட்டினதுக்கு அப்புறமா நடுவில் ஸ்டஃபிங் வச்சிடுங்க. ஓரங்களில் இருக்கிற மாவை எடுத்து விட்டுக்கோங்க. ஓரத்தில் தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது போல் க்ளோஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஓரங்களில் டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே அச்சு இல்லாமல் சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டினேன்ல, இப்போவும் அதே மாதிரி அச்சு இல்லாமல் எப்படி கையாலேயே டிசைன் செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா கார்னர்லேருந்து ஒரு ஃபோர்க் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஓரத்தில் டிசைன் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிருக்கிறதுனால அது ஈஸியாக ஒட்டிடும். ஃபோர்க்கோட பேக் சைடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே செஞ்சு காட்டின மாதிரி நீங்கள் சிம்பிளாக டிசைன் இல்லாமல் அப்படியேவும் பொரிச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் செய்கிறதுக்கு. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கையாலேயே நம்ம ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியாச்சு. அச்சு யூஸ் பண்ணி செய்கிறத விடவே நான் செஞ்சு காட்டின இந்த ரெண்டு மெத்தடுமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவை போட்டு பாருங்கள். அது உடனே மேலெலும்பி வரணும். இதை எடுத்துக்கலாம். சோமாஸ் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. கடாயோட சைஸை பொறுத்து 4-5 கூட சேர்த்துக்கலாம். நான் 3 சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம பொரித்து எடுக்கிறப்பவே சோமாஸ் எண்ணெய் குடித்த மாதிரி இருக்கும், நமத்து போன மாதிரி ஆயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. சோமாஸை எண்ணெயில் போட்டதும் மேலெலும்பி இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் திருப்பி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா வெளியே மாவு சீக்கிரமாகவே கலர் மாறிடும், உள்ளே நல்லா வெந்திருக்காது. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்ல ஒரு செந்நிறமாக வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துடணும். இந்த ஸ்டேஜில் சரியாக வேகிறதுக்கு முன்னாடி நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா அது 1-2 நாள்லேயே நமத்து போன மாதிரி ஆகிடும். அது அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் முழுமையாக வெந்ததுக்கப்புறமா வெளியே எடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். எண்ணெயோட சத்தம்லாம் குறைஞ்சிடும். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சோமாசையும் பொரித்து எடுத்துக்கணும். நம்ம பூரிக்கு செய்கிற மாதிரி எண்ணெயில் போட்ட உடனே எண்ணெயை இந்த மாதிரி மேலே தெரிச்சு விட்டோம்னா அது நல்லா உப்பி வரும். பாருங்க, இந்த மாதிரி. இதை நம்ம ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ரொம்ப சூப்பராக சோமாஸ் செஞ்சு முடிச்சிட்டோம். எவ்வளோ மொறுமொருவாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மொறுமொருவான சோமாஸை நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த சோமாஸ் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த சோமாஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிரியங்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.